காலை வணக்கம். இப்போ இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் கடினமான தீர்ப்பாக தான் இருக்குது, முழு தீர்ப்பையும் படிக்கும்போது. ஆனால் நிறைய இதில் வந்து என்ன சொல்ல, சில ப்ரொசீஜர்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து இப்போ திறமை வாய்ந்த வழக்கறிஞர்களுக்கு இது தீர்ப்பு முழுமையாக படித்து படித்து அவங்க இதை வந்து ஒரு அனலிட்டிக்கலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. இளம் வழக்கறிஞர்களுக்கு வந்து இதில் 3-4 கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய, இந்த ரிட்டில் தான் அப்ளை இல்லை, சிவில் கேஸ் அப்ளை ஆகலாம், அண்டு வந்து நிறைய விஷயங்கள் அப்ளை ஆகிறதுக்கு இது வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ என்னான்னு பார்த்துருவோம். AIR 2024 Supreme Court 5731, AIR 2024 Supreme Court 5731. Madhya Pradesh Madhya Kshetra Vidyut Vitran Company, அது வந்து தமிழ்நாடு இது மத்திய பிரதேஷ் electricity board company versus Bapuna Albro private limited. அது என்ன நடந்ததுன்னா, இந்த ரெண்டு இந்த கம்பெனி, இந்த ரெஸ்பாண்டன்ட் கம்பெனி இருக்க எலக்ட்ரிசிட்டி போர்டோட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு இந்த மின் உற்பத்தி எது இதுலையோ மின் உற்பத்தி பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட்டில் வந்து மினிமம் கேரண்டி அமௌண்ட் கொடுத்தா போகிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவர் நிறைய விஷயங்கள் செய்ததுனால இவருக்கு முதல்ல ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த ஷோகாஸ் நோட்டீஸை அவர் சேலஞ்சு பண்ணுறாரு. அப்போ அந்த ஹைகோர்ட் சிங்கிள் ஜட்ஜு வந்து இன்ட்ரீம் ஆர்டரில் வந்து மினிமம் கேரண்டி வரைக்கும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோகாஸ் நோட்டீஸை ஸ்டால் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் அந்த ரிட்டை வாபஸ் வாங்கிறாரு. அதுக்குள்ளே இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு மறுபடியும் இந்த கம்பெனிக்கு வந்து நீங்கள் இந்த பணம் இவ்வளோ பணம் கட்ட வேண்டியிருக்கு, நீ கட்டலைன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ் மேலே இவர் மறுபடியும் சிங்கிள் ஜட்ஜு கிட்ட போகிறாரு. அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த அமௌண்ட்டை வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை ரெடியூஸ் பண்ணி ஒரு ஆர்டர் போடுறாங்க. அது பேங்க் கேரண்டி கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி போர்டு என்ன பண்ணுதுன்னா, ஒரு நல்ல ஒரு உத்தரவு பிறப்பிச்சு செகண்ட் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து இந்த பணத்தை வந்து நீ இதுக்குள்ளே கட்டணும், கட்டலைன்னா அவன் எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கேன்சல் பண்ணிட்டோன்னு. அதுக்கு மேலே இவர் வந்து ரிட் அப்பீல் வரைக்கும் போகிறார். ரிட் அப்பீலில் என்ன செய்கிறாங்கன்றதா ரொம்ப முக்கியமானது, கூர்ந்து கவனிங்க. எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் 2003 அது இம்ப்ளிமெண்ட் ஆன பிறகு 56 கிளாஸ் 2ல் என்ன சொல்லுதுன்னா, எலக்ட்ரிசிட்டி போர்டு மின்சாரத்தினுடைய அந்த குறைபாடு எது விசாரிக்கிறாங்க, 2 வருடங்களுக்குள்ளே விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்னன்னா, இந்த இவனுக்கு இந்த கம்பெனிக்கு இவங்க கொடுத்த ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து 1996 மேல ஜூன்ல இருந்து மே 2000 வரைக்கும். ஸோ 2003க்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி 1948 எலக்ட்ரிசிட்டி ஆக்டில் அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் செக்ஷன் 6 இது ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்ட் பிரகாரம் இந்த எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டாக இல்லாதனால இதை வந்து ரிகவரியை பண்ண முடியாது என்ற அடிப்படையில் ரிட் அப்பீல் அலோவ் பண்ணிடுறாங்க.
ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து இதை வேறு முறையில் அணுகி அந்த ரிட் அப்பீல் ஆர்டரை கேன்சல் பண்ணுறாங்க. என்ன ஆஸ்பெக்ட்டு? இந்த 56 கிளாஸ் 2 ரெட்ராஸ்பெக்டிவ் அப்ளை ஆகுறதா, செகண்ட் ஷோகாஸ் நோட்டீஸ் 2 வருஷத்துக்குள்ளே கொடுக்கல, அந்த ஏரியாவுக்கு போகல. இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, அதுதான் ரொம்ப முக்கியம். இளம் வழக்கறிஞர்கள் கவனிச்சா எஸ்டாப்பிள்னா என்ன, ரெஸ்ஜூடிகேட்டா என்னன்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரெஜ்ஜூடிகேட்டான்றது வந்து நீதிமன்றத்தின் உள்ள கிடைக்க நீதிமன்றத்துக்கு ஒரு அதிக பிறப்பிக்கப்படுகிற கட்டளை அது. அதாவது நீங்கள் வந்து ஏற்கனவே தீர்மானம் பண்ணி முடிவு பண்ண வழக்கை மீண்டும் அதே வழக்கை விசாரிக்கக்கூடாதுன்றது தான் ரெஜ்ஜூடிகேட்டா. எஸ்டாப்பிள்ன்றது என்னன்னா, தனிப்பட்ட நபர்கள் வந்து ஏற்கனவே ஒரு வழக்கில் தான் வாதிட்டு பெறப்பெற்ற உத்தரவை தன்னுடைய வேறொரு வழக்கில் அதையே சேர்த்து வாதாடக்கூடாது. இது எஸ்டாப்பிள் தனிப்பட்ட மனிதனுக்கு விரோதமாக பிறப்பிக்கப்படுகிற principle of natural justice estoppel. ரெஜ்ஜூடிகேட்டான்றது section 11 சிபிசியில் நீதிமன்றத்துக்கான தடை. இதுதான் புரிஞ்சுக்கிட்டு இவர் ஏற்கனவே அந்த சிங்கிள் கோர்ட்லலாம் உத்தரவு வாங்கியிருக்கிறனால இந்த ரிட் அப்பீலில் வந்து இவர் இந்த 56 கிளாஸ் 2 பயனை பெற முடியாதுன்னு சொல்லிட்டு ரிட் பெட்டிஷன் ரிட் ஆர்டரை கேன்சல் பண்ணியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் நீங்கள் புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்கன்னு எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுருக்கேன். ஆக மொத்தம் ஆழமாக படிச்சிங்கன்னா இந்த எஸ்டாப்பிள்னா என்ன, ரெஜூடிகேட்டா என்னன்னு பார்த்துக்கலாம். ஜெனரல் கிளாஸஸ் ஆக்ட் என்ன சொல்லுது, எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் 2003, 1948, இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசங்கள் என்னன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனிய போகி வாழ்த்துக்கள்.